வீடு கட்டுறதுக்கான காலம் எப்போன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அந்த வீடை கட்டினா நிம்மதியாக இருக்க முடியுமான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் ஏஎல்பியில் மட்டும்தாங்க முடியும். அதனால தான் உங்களை ஏஎல்பியை நாம் வந்து கற்றுக்க சொல்கிறோம். நீங்கள் ALP கற்றுக்கிறது மூலிமா ஒரு வேலை கூட சரிங்க, இந்த வேலையை நம்ம செய்யலாமா, முதலீடு நம்ம போடலாமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அந்த இதில் ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, பொதுவாகவே ஜாதகத்தின்படியாக உபயலகணங்கள் இருக்கும்போது முதலீடே பண்ணக்கூடாது. அந்த உபயலகணமும் உங்களோட லக்னமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைப்பீங்க நம்ம பிறந்தப்போ உபயலகணம் இல்லை, ஒருவேளை உங்களுக்கு உபயலகணம் எதுன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம பிறந்தப்போ இந்த லக்னம் இல்லைப்பா, நாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் AkshayaLagnaPathadhi முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்னங்கள் நகர்ந்து வந்து அது வந்து இன்றைக்கி உபயலகணமாக நின்று இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. அப்போ அந்த முதலீடு பண்ணும்போது நஷ்டத்தில் போய் விழுந்துடும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கணும். அதுவும் குறிப்பாக ALP ஜோதிட முறையை கற்றுக்க சொல்லி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் மட்டும்தான் உங்கள் லக்னங்கள் இப்போ எங்கே இருக்குது, அது எந்த கட்டத்தில் இருக்குது, அது உங்களுக்கு பலமாக இருக்கா பாதகமாக இருக்குதா அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறது தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறைனா அது வந்து AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை மட்டும்தாங்க. இதில் சாஃப்ட்வேர் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஏன் கஷ்டப்பட்டீங்க, அதே போல் பத்து வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்ற பார்க்க போகிறது இப்போ தான். இன்றைக்கி கஷ்டம், இன்றைக்கி சொல்லிட்டாங்க ஜோதிடத்தில், நீங்களே பார்க்குறீங்க, உங்கள் ஜோதிடத்தை படித்த பிறகு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, ஐயோ இப்போதைக்கு நேரம் இப்படி இருக்குது, நாம் எவ்வளோ காலங்கள் கழித்து நம்ம நல்லா இருப்போம்னு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை மட்டும்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு புதுமையும் இந்த அளவுக்கு ஒரு துல்லியத்தையும் நமக்கு வாக்கு யோகி ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் இதை கண்டுபிடிச்சி மக்களுக்கு பயன்படணுமேன்றதுக்காக ஒரு பெரிய அர்ப்பணிப்போட இதை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அதே சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணுன்றதாங்க என் ஆசை.